தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். Praise the Lord. மரியே வாழ்க. ஆண்டவர் இயேசுவின் பெயராலும் இயேசுவின் ரத்தத்தினாலும் இன்று உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப முக்கியமான இப்போ நடந்துகிட்டு இருக்கிற ஒரு பெரிய விஷயத்தை பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். அது என்ன தலைப்பு அப்படின்னா, லாஸ் ஏஞ்சல்ஸ் எரிய காரணம் இதுதானோ அப்படின்னு நம்ம வீடியோக்கான தலைப்பு. சரி, இப்போ இந்த தலைப்பு நம்ம பார்க்கறதுனால நம்மெல்லாம் வந்து யோக்கியங்கிறத கான்செப்டுக்குள்ளாரெலாம் நம்ம போகல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னது போல அந்த கோபுரம் விழுந்து 18 பேர் இறந்து போனாங்களே, அவங்க எல்லாருமே உங்களை விட பாவிகள் நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு இல்லையா? அதுபோல நம்ம எல்லாம் வந்து ஒன்றும் நீதிமான் இல்லை, ஏதோ அவருடைய கிருபை நிமித்தம் நம்ம எல்லாருமே பாதுகாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஜெபித்துக் கொள்வோம் அந்த மக்களுக்காகவும், அவர்கள் மனம் திரும்ப ஜெபித்துக் கொள்வோம். சரி, ஓகே. இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏன் இதுக்கு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோஸ் போட்டிருக்கிறாங்க. அது இங்கிலீஷ் வீடியோஸ்லாம் வருது. அதோடைய நம்ம வந்து அதை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்னென்னா, அங்கே ஹாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா Golden Globes Awards அப்படிங்கிற ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷமாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு அவார்டு ஃபங்க்ஷன்ஸ் அது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா இந்த நடிகர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு நாடும் ஊரும் கெட்டு கிடக்க இந்த காரணமாக இருக்குது இந்த சினிமா அவார்ட்ஸ், இந்த இதில் என்ன பண்ணுறாங்க, பெரிய சாதிச்சிட்டது முதல்ல இதை என்ன பண்ணுவாங்க, இந்த அவார்டை வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் வந்து கடவுளுக்கே புகழ்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சு இந்த 2025 அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல. இந்த வருஷம் வந்து எவனும் கடவுளுக்கு நன்றின்னு சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணிட்டாங்க போல. என்ன பண்ணிட்டாங்க, எவனுமே வந்து அந்த ஃபங்க்ஷனில் காடுங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. பொதுவாக காடுங்கிற ஒரு வார்த்தையே பயன்படுத்தலை. அது தொலைஞ்சிட்டு போகுதுன்னு பார்த்தா அதில் இன்னொரு ஒரு பெரிய சம்பவம் என்ன நடந்து போச்சு, அங்கே வந்து அந்த அந்த நிகழ்ச்சியை வந்து ஆர்கனைஸ் பண்ணுற அந்த ஒரு லேடி, அந்த அம்மா பேர் வந்து சியாப்பா நிக்கி கிளாசர் அப்படிங்கிற அந்த பொண்ணு, அந்த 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 அம்மா என்ன பண்ணாங்க, மனம் திரும்பி ஜெபித்துக்கொள்ளும். ஆனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து கத்தோலிக்கத்தை பற்றியும் அந்த நிகழ்ச்சியில் அது தேவையில்லாத அந்த டாப்பிக்கான கத்தோலிக்கத்தை பற்றி தேவையில்லாமல், அதுவும் எதை பற்றி இழுக்கிறாங்க பாருங்களேன், வேற எதை பற்றி வேற ஏதோ உலக காரியங்களை பற்றி பேசியிருக்கலாம். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, கிறிஸ்தவத்தை பற்றியும் அதுவும் குறிப்பாக கத்தோலிக்கத்தை பற்றி என்ன பண்ணுது அந்த அம்மா வந்து இருந்தாங்க.
I'll teach you Some Catholic prayers.
அதுல அவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க, அந்த போர்டுல வந்து பார்த்தீங்கன்னா அவார்ட் ஃபங்க்ஷன்ல வரிசை வரிசையா டேபிள்ஸ் வருது.
Oh, sorry, what?
அதாவது ஒரு ஒருத்தவங்களும், அதாவது கடவுளுக்கு நன்றின்னு சொல்லுவாங்களே முன்னாடியெல்லாம், இப்போ என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதுவாக வருது. அதுல ஒரு 4 டேபிள்ஸ் வருது. அந்த 4 டேபிள்ஸ்ல 3வது டேபிளா வந்து காடுங்கிற அந்த டேபிள் இருக்குது. அதுல வந்து 0ல காட்டுது. அதை காட்டிட்டு ரொம்ப ஏளனமா அவங்க என்ன சொல்றாங்க, அந்த பாருங்க கடவுளுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை, அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, இது காட்லெஸ் டவுன் அப்படின்னு சொல்லி, அதாவது கடவுள் இல்லாத நகரம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா என்ன பண்றாங்க பேசி எல்லாரும் அங்க உட்கார்ந்துருக்கிறவங்க பூர்வமே சிரிச்சு ஏளனப்படுத்துறாங்க கடவுளை. இது நடந்து 48வது மணி நேரத்துல 5ஆம் தேதி, ஜனவரி 5ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்துச்சு. ஜனவரி 7ஆம் தேதி ஆரம்பிச்சிச்சு அக்கினி மலை. அங்க வித்தியாச வித்தியாசமா நடந்துகிட்டு இருக்குது. ஒரு மரம் ரெண்டு மேலேக்கும் எரியாம கீழே எரியாம நடுப்பற எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. எல்லா மரங்களும் நடுப்பற எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா பசுமையான அந்த இலைகள் இருந்துகிட்டு இருக்குது, கீழே பார்த்தீங்கன்னா நடுப்பற எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஃபாதர் வளனரசு கூட இந்த டாப்பிக்கை பற்றி இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. நல்லா அருமையாக பேசியிருக்காரு. வாய்ப்பு இருந்தால் அதையும் கேட்டு பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேதனைக்குரிய விஷயம், அதாவது கடவுள் அவரை அந்த நகரத்தை பழி வாங்கிட்டாரு அப்படின்னு சந்தோஷப்படுறதுக்காக இந்த வீடியோ கிடையாது. வேதனைக்குரிய விஷயம், இன்னைக்கு நம்மள்ட்ட பணம் இருக்குங்கிறதுக்காகவும் செல்வாக்கு இருக்குங்கிறதுக்காகவும் புகழ் இருக்குங்கிறதுக்காகவும் என்ன வேணாலும் பேசுறது. இந்த நிகழ்வு எனக்கு வந்து எதை ஞாபகப்படுத்துது தெரியுங்களா? தானியேல் 5வது அதிகாரத்துல ஒரு சம்பவம் ஒன்று நடக்கும். பெல்சாட்சாரின் விருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பவம் ஒன்று நடக்குதுங்க. எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பெல்சாட்சார் வந்து பார்த்தீங்கன்னா நெபுகத்நேசரோட அடுத்தவன் அவங்க பையன். அவன் என்ன பண்றான், நெபுகத்நேசர் வந்து அந்த மாட்டை போல புல்ல தின்னு அப்புறம் வந்து அது இது வந்துச்சு. அந்த அளவு கூட தப்பு பண்ணாரு. ஆனா அவரும் வந்து மனம் திருந்தினாரு. என்ன பண்ணாரு, நான் உருவாக்கிய பாபிலோன் அப்படின்னு ரொம்ப செருக்கா பேசினாரு. இந்த பேசின மாத்திரம் என்ன பண்ணாரு, ஆண்டவர் வந்து உன் ராஜ்யம் ஒண்ணு விட்டாகன்றது, நீ 7 வருஷம் புல்ல தெய்வம் தின்னுடா அப்படின்னு சொன்னாரு. ஆண்டவர் சொன்ன மாதிரியே புல்ல தின்னாரு. தானியேலும் அதை முன்னறிவிச்சாரு. ஆண்டவர் சொன்ன மாதிரியே புல்ல தின்னா மனுஷன். அப்புறம் கடவுள் தான் எல்லா ராஜ்யத்துக்கும் மேல உள்ளவர்னு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவனுக்கு திரும்ப அந்த ராஜ்யம் கிடைச்சிச்சு. அவனோட மகன் இவர் என்ன பண்றான், மக்கள் 1000 பேருக்கு பெரியதொரு விருந்து வைத்தான். அந்த 1000 பேருடன் அவனும் திராட்சை மது குடித்தான். இதுக்கு என்ன பண்றான்? இது அவன் குடிச்சது மட்டும் இல்லாம அவனும் அவன் வைப்பாட்டியும் மனைவியரும் குடிப்பதற்கென்று தன் தந்தையாகிய நெபுகத்நேசர் எருசலேம் திருக்கோவிலிலிருந்து கொண்டு வந்திருந்த பொன் வெள்ளி கிண்ணங்களை கொண்டு வர செய்தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பிதாவானவருக்கு படைக்கிற அந்த பலியிடுற அந்த தூய்மையான கிண்ணங்களையும் அந்த அப்ப கிண்ணங்களையும் ரச கிண்ணங்களையும் கொண்டு வந்து என்ன பண்றான்? இவன் இந்த மனைவியரோடையும் குடிக்கார வப்பாட்டிகளோடையும் சேர்ந்து குடிக்கிறதுக்கு ஆண்டவருடைய கிண்ணத்தை பயன்படுத்தினான். அவ்வளவு ஆணவம். ஏன்னா அன்னைக்கு நெபுகத்நேசரோட ராஜ்யம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருந்துச்சு. அதனால அவனுக்கு அவ்வளவு ஆணவம். அவன் என்ன பண்றான்? அப்படி வந்து அவ்வளவு கீழ்த்தரமான வேலையை ஆண்டவருக்கு எதிராக, அதாவது பேதுருலையும் சொல்லப்படுது, யாக்கோபுலையும் சொல்லப்படுது, பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். எல்லா பாவங்களையும் மனுஷன் செய்யற எல்லா பாவங்களையும் ஆண்டவர் மன்னிப்பார். என்னவோ இன்னைக்கு ஆவி இறங்குறதுனால இதுவாகுது. எல்லா மனுஷனோட எல்லா பாவங்களையும் ஆண்டவர் மன்னிப்பார். அதாவது இச்சையான பாவங்கள், எல்லா பாவங்களையும் நீ மனமருந்தி மன்னிப்பு கேட்கும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? எல்லா பாவங்களையும் மன்னிப்பார். ஆனா கர்த்தருக்கு விரோதமா நீ பெருமையோட நீ நடந்த அது அவ்வளவுதான். அது மாரி அழிஞ்சு போனவனால இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்? பார்க்க போறோம். இவன் தான் அதுல ஃபர்ஸ்ட் அந்த ஆண்டவர் காட்டுறாரு. இவன் அந்த கிண்ணதங்களை பருகுனதுனால என்ன ஆயிடுச்சு? ஒரு விரல் எழுதுது, மேனே மேனே தேக்கேல் பார்சில். இந்த வார்த்தை இது ஒரு அந்நிய பாஷையான அந்நிய பாஷை. இது இதுக்குண்டான விளக்கத்தை சொல்றதுக்கு அங்க ஆள்கள் இல்லை. தானியேலை கூப்பிட்டு என்ன பண்றாங்க? விளக்கம் கேட்கறாங்க. ஆவிக்குரிய மனுஷன், அந்த மனுஷன் என்ன பண்றாரு? அந்த வார்த்தைகளுக்கு விளக்கம் சொல்றாரு. என்ன சொல்றாரு? மேனே மேனே தேக்கேல் பார்சின், இவற்றின் உட்பொருள் கடவுள் உமது அரசின் நாள்களை எண்ணி வரையறுத்து அதனை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார். நீர் தராசில் நிற்கப்பட்டில் எடையில் மிகவும் குறைந்துள்ளீர். பார்சின் உமது அரசு பிரிக்கப்பட்டு மேதியருக்கும் பாரசீகருக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு என்ன பண்றாரு? சொல்றாரு. உடனே பெல்சாச்சரின் ஆணைப்படி தானியேலுக்கு அரச உடை உடுத்தி கழுத்தில் பொன்மாலை அணிவித்தனர். இதெல்லாம் தேவையில்லைன்னு அவர் சொன்னார். அன்றிரவே கல்தேய அரசனாகிய பெல்சாச்சர் கொலை செய்யப்பட்டான். அவனோட ராஜ்யம் அவனை விட்டு ஒரு இரவுலேயே என்ன பண்ணிடுச்சு? அவன்கிட்ட இல்லாம போயிடுச்சு. என்னைக்கும் பெருமை மட்டும் நம்மள்கிட்ட இருக்கக்கூடாது. நாம எல்லாருமே வந்து நீதிமான் இல்லை, நம்ம எல்லாருமே பாவிகள் தான், பாவம் செய்யறவங்க தான். ஆனா ஆண்டவர்கிட்ட நம்ம மன்னிப்பு மனமருந்தி மன்னிப்பு வேண்டும் போது, உண்மையாலுமே மனமருந்தி மன்னிப்பு வேண்டும் போது ஆண்டவர் என்ன பண்றாரு? நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறார். ஆனா பெருமையோட நான் தான் பெரியவன் அப்படின்னு நீங்க என்னைக்கு, இது வந்து எசாயா 14ல அடுத்த வசனத்தை ஆண்டவர் கொடுக்குறாரு. எசாயா 14ல 12வது வசனம் என்ன சொல்லுது அப்படி தெரியுமா? இது எவனை பத்தி உள்ளதுன்னு தெரியுமா? உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். வைகறை புதல்வனாகிய விடிவெள்ளியே. இதோட இங்கிலீஷ் வெர்ஷன் என்ன தெரியுமா? ஓ லூசிஃபர். தெரிஞ்சிருச்சு, லூசிஃபர். அவன் விழுந்த போன, எப்படி விழுந்து போனான்? அவன் எதுவும் பெருசா ஒன்றும் செய்யல. என்ன செஞ்சான் தெரியுங்களா? வைகறை புதல்வனாகிய விடிவெள்ளியே, வானத்திலிருந்து நீ விழுந்தாயே, மக்கள் இனங்களை வலிமை குன்ற செய்தவனே, வெட்டப்பட்ட தரையில் விழுந்தாயே. நான் விண்ணுலகிற்கு ஏறிச் செல்வேன், இறைவனுடைய விண்மீன்களுக்கு மேலாக உயரத்தில் என் அரியணையை ஏற்படுத்துவேன், வடபுறத்து எல்லை பகுதியில் உள்ள பேரவை மலை மேல் வீற்றிருப்பேன், மேகத்திரள் மேல் ஏறி உன்னதற்கு ஒப்பாவேன் என்று உன் உள்ளத்தில் உரைத்தாயே. ஆனால் நீ பாதாளம் வரை தாழ்த்தப்பட்டாய். பாருங்க, நீங்க என்ன இதுல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னா, அவன் இருதயத்தில் சிந்திச்சான், அவ்வளவுதான். செய்ய கூட இல்லை அவன், அந்த மாரி செய்ய கூட இல்லை. இருதயத்துல சிந்திச்ச மாத்திரமே அவன் பிசாசானான். அவனுடைய சகாக்களை என்ன பண்ணாங்க? அலகையா மாதிரி பூமியில விழுந்தாங்க. அப்படி பெருமை உள்ளவனா என்ன அவன் இருந்ததுனாலதான் அந்த நிமிஷமே அவன் பிசாசானான். இன்னைக்கு மனுஷனுக்கு கூட மன்னிப்பு உண்டு, ஆனா அவனுக்கு மன்னிப்புங்கிறதே கிடையாது. இப்படி விழுந்து போன இன்னொருத்தன் எவன் தெரியுமா? ஏரோது. யோவானின் தலையை கொய்த அந்த ஏரோது, அவனுக்கு டைட்டில்லாம் கொடுப்போமே. இயேசு கிறிஸ்து ஏதாவது தான் முன்னாடியே பெரிய அதிசயத்தை செஞ்சு காட்டுவாருன்னு நினைச்சு கூப்பிட்ட ஏரோது, பிலாத்து அனுப்பி வச்ச ஏரோது என்ன பண்றான்? அவன் வந்து ஏதாவது செய்வார்னு பாக்குறான். இயேசு கிறிஸ்து ஒண்ணுமே செய்யல. இந்த இந்த அது எதுனா போட்டிக்கு அதுக்கெல்லாம் வந்து அதிசயங்கள் எல்லாம் செய்ய முடியாது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா, நீ ஒரு அதிசயத்தை செஞ்சு காட்டு நாங்க நம்புறோம், அப்படியெல்லாம் செய்ய முடியாதுங்க. ஆவிக்குரியவர்கள் ஆண்டவர் சொல்லும் போது மட்டும் தான் என்ன பண்ண முடியும், செய்ய முடியும். அதுவும் தன்னுடைய சுய பெருமைக்காக கிடையாது. ஒண்ணுமே செய்யல. அவன் என்ன பண்றான்? இயேசு கிறிஸ்துவை ஏளனப்படுத்தி பல பலப்பான உடைய அணிய வச்சு அனுப்பி விட்ட அந்த ஏரோது, யாக்கோபை கொலை செய்த ஏரோது, அப்போஸ்தலர்கள் முதல் மறைசாட்சியான, அதாவது ஸ்தேவான் தான் முதல் மறைசாட்சி, அப்போஸ்தலர்கள்ல முதல்ல இறந்து போன யோவானின் அண்ணன் யாக்கோபை கொலை செய்த ஏரோது. பேதுருவை அதுக்கப்புறம் என்ன பண்ணா, மக்கள் யாக்கோபை வந்து கொன்னதுனால சந்தோஷப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்தது பேதுருவையும் கொண்டா சந்தோஷப்படுவாங்கன்னு நினைச்ச ஏரோது. அதை ஆனா ஆண்டவர் வந்து ஜெயில் கதவை திறந்து ஆண்டவர் பேதுருவை வெளியே கொண்டு வந்தாரு. அடுத்த வசனம் என்ன தெரியுமா நடக்குது? அதுக்கு அடுத்தது ஏரோதின் சாவு. என்ன நடக்குது தெரியுமா? அந்த தீர் சீதோன் மக்கள் என்ன பண்றான், ஏரோது வந்து இந்த மக்கள் மேல பயங்கர கடுப்புல இருக்கிறான், கோவத்துல இருக்கான். அப்ப அவனை கூழ்படுத்துறதுக்கான என்ன பண்றாங்க, அவங்க வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து நல்லெண்ணத்தை பெற்று எல்லாத்தையும் அவனோட வந்து ஒரு நல்லுறவை ஏற்படுத்திக்கணும்னு அங்கேருந்து வந்து என்ன பண்றாங்க, ஏன்னா வந்து அவன்கிட்ட தான் வந்து அவனை என்ன பண்றானோ அரிசி இந்த அதாவது உணவுப் பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால என்ன பண்றான், நம்மளுக்கு சோறு கிடைக்காம போயிடுமோன்னு சொல்லிட்டு அவனை வந்து சமாதானப்படுத்துறதுக்கு அங்கேருந்து வந்து என்ன பண்றாங்க வராங்க. அப்ப அவன் என்ன பண்றான், பந்தவா ஏரோது அரசாடை அணிந்து மக்களுக்கு உரையாற்றினான். அப்ப என்ன பண்றாங்க, இவனும் போலியா புகழ்றானோ. இன்னைக்கு பல பேர் பாத்தீங்கன்னா இந்த புகழ்ச்சியாலேயே பல பல ஊழியர்களும் பல பல பெரிய தலைவர்களும் விழுந்து போன கதையெல்லாம் நிறைய இந்த உலகத்துல இருக்கு. மக்கள் புகழ்ந்துட்டா உடனே இவங்க என்ன பண்ணிடுறது, அப்படியே அது ஒரு போதை பொருள் இருக்கு, அதுல மயங்கிடுறது.
அந்த பாஸ்டர் பெரிய பாஸ்டர், பெரிய ஊழியக்காரர், அவர் பெரிய ஆவிக்குரிய மனுஷன் அப்படின்னு சொன்னோன்னே இவன் என்ன பண்ற வேண்டியது, இவனுக்குள்ளார வந்து உள்ளார அவன் மனசுல நம்ம பெரிய ஆளு போலன்னு அந்த சமயம் உளுந்து போயிட்டு அந்த ஊழியமே இதுவாக இல்லாம போயிடுறது. அப்படி ராஜ்யங்களே உளுந்து போணுச்சு. இவன் ராஜ்யத்தை பாருங்க, இவன் என்ன பண்றாங்க மக்கள் ஒரு சோத்துக்காக என்ன பண்றாங்க? ஏன்னா இயேசு கிறிஸ்துவே இவனை பிடிச்சிட்டு போய் ராஜாவாக்க பார்த்தவங்க இந்த மக்கள் இல்லை. அந்த 5000 பேருக்கு அப்பம் அளிக்கும் போது அந்த மக்கள் என்ன பண்றாங்க, நீங்க அவங்கள அவரை பிடிச்சி என்ன பண்றாங்க, ராஜாவாக்கணும்னு பாக்குறாங்க. ஏன்னா அவனுக்கு எப்போதுமே சோறு கிடைக்கும்ல, இவர் என்ன பண்ணுவாரு, அப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாருன்னு அவனுக்கு ஒரு நினைப்பு. அப்ப என்ன பண்றானோ அந்த மக்கள் என்ன பண்றாங்க, இது மனித குரல் அல்ல கடவுளின் குரல் என்று ஆர்ப்பரித்தனர். இவனுக்கு உடனே என்ன ஆயிடுச்சு, மனசுல உடனே இதுவாயிடுச்சு. உடனே ஆண்டவரின் தூதர் அவனை அடித்தார். ஏனெனில் அவன் கடவுளை பெருமைப்படுத்தவில்லை, அவன் புழுத்து செத்தான். எப்படி செத்தான்? புழுத்து செத்தான். புழுத்து செத்தான். அப்படி. ஆனா யோவான் என்ன பண்ணாரு தெரியுமா? நான் மெஸ்ஸியா அல்ல, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், என்னை விட அவர் முன்னிடம் பெற்றவர், அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி தன்னை தானே தாழ்த்தி கொண்ட மனுஷன். நான் வந்து சிறுக வேண்டும், அவர் பெருக வேண்டும்னு சொல்ல மனுஷன். அப்படி அவர் நடந்துகிட்டதுனாலதான் அவர் வந்து பெரிய இறைவாக்கினர். இன்னைக்கு இவன் வந்து அந்த மாதிரி பண்ணல. எந்த மனுஷனுக்கும் பெருமை என்னைக்குமே இருக்கக்கூடாது. நீ எந்த உயரத்துக்கு வேணாலும் போகலாம், பெருமை மட்டும் எந்த ஒரு மனுஷனுக்கும் இருக்கக்கூடாது. அதனால என்ன பண்ணிட்டான், செத்து போயிட்டான், புழுத்து செத்துட்டான். திருப்பாடலில் பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் வரும், பொசுக்கும் தீக்காற்றை அவர்கள் குடிக்கும் பானமாகும். இதுக்கப்புறம் உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வசனம் தான் எது? சோதோம் கொமோரா. சோதோம் கொமோரா பட்டணத்தாரை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கற்புக்கும் எந்த ஒரு இதுக்குமே எந்த ஒரு மரியாதையும் கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உணவு விரும்பிகள், போஜன பிரியர்கள், நிறைய சாப்பாட்டுக்கு மேலே மோகம் உள்ளவங்க, பொழுதுபோக்கின் மேலே மோகம் உள்ளவங்க. இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது பூராவுமே அந்த சோதோம் கொமோரா கதை மாதிரி தான் இருக்கு. பொழுதுபோக்கு தான் அவனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நினிவே பட்டணத்தாரும் அப்படிதான் இருந்தானுங்க. அதுக்கப்புறம் யோனா அனுப்பி அவனை திருந்தினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் திரும்ப இது பண்ணாங்க. அப்புறம் நினிவே பட்டணம் அதை அழிஞ்சு போணுச்சு, அது வேற கதை. சோதோம் கொமோரா பட்டணம் அப்படிதான் இருந்துச்சு. ஓரின சேர்க்கை பாவங்கள் இன்னைக்கு எல்லாமே உலகத்தில் நடந்துட்டு தானே இருக்கு. இன்னைக்கு அதெல்லாம் நடக்கிறதுனால தான் ஆண்டவருடைய தீர்ப்பு வருது. இது ஏதோ இன்னைக்கு நான் பேசுறேன்னு நினச்சிக்காதீங்க. இதுக்கு முன்னாடி இதே சேனல்ல, நம்மளோட சேனல்ல 2025 எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை போய் பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். ஆண்டவர் பழி தீர்க்கும் ஆண்டு இது. இனி வரப்போகிற காலத்துல வந்து அவர் வந்து சும்மா பார்த்துக்கிட்டுலாம் இருக்க மாட்டாரு.
தகப்பன் கதவருகில ரொம்ப சீக்கிரமா வந்து நெருங்கி நிற்கிறார். அதனால என்ன பண்ணக்கூடாது? தற்பெருமை கொள்ளக்கூடாது. நீங்களும் மனம் மாறாவிடில் உங்களுக்கும் அதே நிலைமை தான் நடக்கும்னு சொல்லி என்ன பண்றாரு, அந்த லூக்கா நற்செய்தியில அந்த கோபுரம் விழுந்து 18 பேர் இறந்து போயிட்டாங்க, இறந்து போனாங்களே, அவங்களோட நீங்க ஒன்றும் உத்தமம் கிடையாது அப்படின்னு நீங்க ஆண்டவர் சொல்லும் போது அடுத்த வசனம் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்களும் மனம் மாறாவிட்டில் அப்படிதான் அழிந்து போவீங்கன்னு சொல்லி இருக்கிறாரு. அதனால என்னைக்கு என்ன பண்ணக்கூடாது, தற்பெருமை மட்டும் நம்மளுக்கு இருக்கவே கூடாது. இதே சம்பவம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு லாஸ்ஏஞ்சல்ஸ் மட்டும் தான் இன்னைக்கு நடந்திருக்குன்னு சில பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில பேருக்கு இன்னொரு சம்பவம் நடந்தது, அதுவும் தெரியும் அவங்களுக்கு. அதே என்ன சம்பவம் தெரியுங்களா? இந்த பிரேசில்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விழா நடத்துனாங்க. என்னன்னு பார்த்தா, சாத்தான்லாம் வந்து பெரிய பெரிய வாகனத்துல வருது. இயேசு கிறிஸ்துவ வந்து என்ன பண்றாங்களா, அவர் வந்து அந்த பாடுகள் படும்போது அந்த துண்டை கட்டிக்கிட்டு அப்படி போகும்போது அதை இது பண்ணது மாதிரி அந்த பாடுகளை வந்து நடிச்சு காட்டுறான் ஒருத்தன். அவரை போட்டு பிசாசு வந்து சாத்தான் வந்து நசுக்குதான். அதை இவன் இயேசுவா நடிச்சவன் வந்து என்ன பண்றான், அந்த அந்த மாரி உருவம் பண்ணவன் என்ன பண்றான், எழுந்திரிச்சு நக்கல் பண்றான். அப்படி என்ன பண்றாங்க, இயேசு கிறிஸ்துவ கேலி பண்ணாங்க. அதுக்கு அடுத்த நாளே பிரேசில்ல பெரிய வெள்ளம் வந்துச்சு. பிரேசில்ல அந்த நாடு காணாத மிகப்பெரிய வெள்ளம் வந்துச்சு. 36 பேர் இறந்து போனாங்க. அவர்களெல்லாம் பாவிகள், நம்மெல்லாம் நீதிமான் கிடையாது. இந்த செய்தியை உங்களுக்கு சொல்றேன், அவ்வளவுதான். அந்த அந்த நகரத்துல அவ்வளவு அழிவுகள் வந்துச்சு. இன்னைக்கு அதே தான் ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா பொருட்சேதங்களோட விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. மனசு மாறிக்கணும். அந்நாட்களில் கீழே இருக்கிறவன் மேலே போய் எந்த பொருளையும் எடுக்காம ஓடுங்கிறாரு. ஞாபகம் வருதா இந்த வசனம்? மத்தேயு 24. இதை நான் குறிக்கவே இல்லை, ஆனால் ஆண்டவர் வந்து சொல்றாரு இந்த வசனத்தை. யூதேயாவில் உள்ளவர்கள் மலைகளுக்கு தப்பி ஓடட்டும், வீட்டின் மேல்தளத்தில் இருப்பவர் கீழே இறங்கி தம் வீட்டிலிருந்து எதையும் எடுக்காது ஓடட்டும், வயலில் இருப்பவர் தம் மேலுடை எடுக்க திரும்பி வர வேண்டாம், அந்நாட்களில் கருவுற்று இருப்போர் பால் ஊட்டோர் ஆகியோரின் நிலைமை அந்தோ பரிதம். ஆமா, இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு பாலஸ்தீனமா இருந்தாலும், இஸ்ரேலா இருந்தாலும், உக்ரைனா இருந்தாலும், ரஷ்யாவா இருந்தாலும் எல்லா இடத்துலையும் ஆட்சியாளர்கள் சண்டை போட்டுக்கிற மாட்டேங்கிறாங்க. மக்கள் மேல வந்து என்ன பண்றாங்க, தாக்குதலை நடத்துறாங்க. இன்னைக்கு மக்களோட நிலைமை தான் அந்த பரிதாபமா இருக்கு. உங்களுக்கு சண்டை போடணும்னா ஏதாவது ஒரு சகாரா பாலைவனம் அங்கே எங்கேன்னு போயிட்டு எங்கேயாச்சும் போய் சண்டை போட்டுக்கிட்டு நிற்க வேண்டியதானே. தேவையில்லாம மக்கள் மேல குண்டை போட்டுக்கிட்டு மக்கள் என்ன பண்ணாங்க, குளிர்காலத்திலோ ஓய்வு நாளிலோ நீங்கள் ஓட வேண்டிய நிலை ஏற்படாதிருக்க இறைவனிடம் வேண்டுங்கள், ஏனெனில் அப்போது பெரும் வேதனை உண்டாகும். உலக தோற்றம் முதல் இந்நாள் வரை இத்தகைய துன்பம் உண்டானதில்லை, இனிமேலும் உண்டாகப் போவதில்லை. அந்நாட்கள் குறைக்கப்படாவிட்டால் எவரும் தப்பி பிழைக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. நிறைய விஷயங்கள் இதுல வரும்.
இதான் இதுவானா, இது ஒரு எக்ஸாம்பிளாக தான் இந்த வசனத்தை வாசிச்சு காட்டுறோமே ஒழிய, இந்த சம்பவங்கள்லாம் நடக்கும்போது இன்னும் ரொம்ப கொடூரமாக இருக்கும், எல்லா இடங்களையும் நடக்கும். அதனால இன்னைக்கு நாம இந்த விஷயத்துலேருந்து கற்றுக்க வேண்டிய பாடம் என்னன்னா, பெருமை கூடாது. இன்னொரு முறை அந்த வசனத்தை சொல்லிடுறேன், பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். அதனால மாதா கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் கடவுள் ஸ்தானத்தில் இருந்தாலும் இதோ உம் அடிமைன்னு சொன்னாங்க. இயேசு கிறிஸ்துவின் என்ன தெரியுமா கற்றுக்கணும்? நான் ஏன் நல்லவன்னு சொல்றீங்க, நல்லவர் ஒருவரேன்னு சொன்னார். அவர் ஒன்றும் பாவம் செஞ்சவர் கிடையாது. ரெண்டு பேர்கிட்ட இருந்து நீங்கள் அதை கற்றுக்கணும். தாழ்ச்சி. இன்னைக்கு தாழ்ச்சி இல்லாததுனால தான் உலகத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது. இதில் கமலா ஹாரிஸ் எதுக்கு குறிப்பிடுறோம் அப்படின்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் வந்து, அதாவது அந்த அந்த ஓட்டு கேட்கும் போது நடக்கிற அந்த நிகழ்வில், அந்த மீட்டிங்கில் அவங்க வந்து ஒரு பெண் என்ன பண்ணுறாங்க, ஜீசஸ்ன்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கான இடம் இது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயந்தான் அந்த அம்மா தோற்று போனதுக்கான முக்கியமான காரணமே. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பீக்கில் இருந்துக்கிட்டு இருந்தவங்க. அது வரைக்கும் ட்ரம்ப்பால் வந்து அவங்கள்ட்ட வந்து ஈடு கொடுத்து பேச முடியாத நேரத்தில் அவங்க வந்து கடைசி நேரத்தில் தோற்று போனதுக்கு காரணமே jesus தான். அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க தேவனை மகிமைப்படுத்தவில்லை, உங்களுக்கான இடம் இங்கே இது இல்லைன்னு சொன்னதுனால உங்களுக்கான இடம் இது இல்லைன்னு ஆண்டவரும் காட்டிட்டார். பாடம் கற்றுக்கிறதுக்கு தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோமே ஒழிய, நம்ம இதை வந்து சந்தோஷப்பட்டு எரிஞ்சு போச்சு அப்படின்றெல்லாம் கிடையாது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், தேவனை எதிர்த்து பெருமையோட நம்ம நின்றுடக்கூடாது. நம்மளும் என்னைக்கு என்ன பண்ணணும், தாழ்ச்சியோட நடந்துக்கணும். எல்லா விதத்துலேயும் ஆண்டவரை பெருமைப்படுத்தணும். இதை தான் வந்து நம்ம இந்த வீடியோ வழியாக நம்ம கற்றுக்கிற ஒரு செய்தியாக இருக்குது. ஆண்டவர் சொல்லித்தர ஒரு மிகப்பெரிய செய்தியாக இருக்குது. இது பார்ப்போம். மற்றொரு வீடியோவில் ஒரு முக்கியமான தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். Praise the Lord. மரியே வாழ்க.